வணக்கம் மக்களே. கறிக்கடையில் போயிட்டு அங்கே கறி கடையில் ரத்தம் வாங்கினது முதற்கொண்டு அம்மா எப்படியெல்லாம் சமைக்கிறாங்கங்கிறத ஃபுல்லாக பார்க்குறோம்.
என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க?
ரத்த பொரியல் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
ரத்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாம்மா?
ஆமாம், பார்க்கலாம்ப்பா.
ஓகே.
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கணும்.
ஆ. ம். ம்.
வதக்கின விட்டி அதில் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு வதக்கணும்.
ம். ம். சூப்பர். ஓகே.
வதங்கின விட்டி ரத்தத்தை ஊற்றணும்.
ஆ. ஓ, ரத்தத்தை எல்லாம் கரைச்சி ஓகேம்மா.
கரைச்சி ஊற்றணும்.
ரத்த பொரியல்ல சிறுங்குடலும் எல்லாம் போட போகிறோம் இல்லைம்மா?
போடணும் போடணும். வேக வச்சு வச்சுருக்கேன் அதை தனியாக.
ஓகே. ம். நாங்கள் இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஈவினிங் நைட்டு வந்து தான் வீட்டுக்கு சாப்பிட முடியும் இல்லைம்மா?
ஆமாம்,
அப்பா நைட்டு தான் வருவார், விக்ரம் அப்பாவும் நைட்டு தான் வருவாங்க.
ம், ஆமாம்.
ஸோ நைட்டு தான் எல்லாரும் சாப்பிட போகிறோம். அம்மா வெளிச்சமே கம்மியாக இருக்குது.
எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும்.
எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும் தாம்மா நீ சொல்கிற. ஆனால் அந்த பர்ஃபெக்டாக எங்களால் இருக்கவே முடிய மாட்டேங்குது. நல்லா கலர் வந்துருச்சுமா. விக்ரம், நீ என்ன ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்க விக்ரம்? ஆ, நாங்கெல்லாம் இங்கே இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, no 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 no.
தம்பி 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 இந்தாண்டு வாங்க தம்பி.
நானே தரேன், நீங்க போங்க. விக்ரம் வந்து இந்த ஸ்டிக்கு வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு இருக்க. நீ போ, போய் உட்காரு.
சரி, அம்மா தர சொல்றேன்.
இப்போ கொடை என்னவா போட்டுட்டு இருக்கீங்க?
குடல் போடுறேன். வேக வச்சு வச்சிருந்தேன், அந்த குடல் போடுறேன். இப்போ தேங்காய் கொஞ்ச இது. ஓய், ம் பண்ணு. ஆ சரி. ஆ தெரியுதா? ஓய் ஓய், நானா சமையல் பண்றேன், குடல் வறுக்கிறேன்.
விக்ரம், நீ என்ன கேமரா பிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, வச்சிரு வச்சிரு.
இரு சாமி, ஒரு நிமிஷம். ம், சரி.
தேங்காய் தான் போட்டுட்டு இருக்காங்க அம்மா.
ம், தேங்காய் பத்தலை, அதனால தேங்காய். ஓய், அவ்வளோதான்ப்பா, செஞ்சாச்சு.
அவ்வளோதானாம்மா?
அவ்வளோதான் செஞ்சாச்சு.
ஓகே, ரத்த பொரியல் ஃபினிஷ் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே நல்லா இருக்குல்லம்மா? இங்கே கொஞ்சம் சுடுது.
ம்.
ஆ. ம், எல்லாமே கரெக்டாக இருக்குமா?
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஏ சாமி, ஆ, ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்றோம். சூப்பர். வாவ்.